சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு மாதம் மாதம் வருமானம் தரக்கூடிய முக்கியமான புதிய சலுகையை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. ஸோ இதை பத்தின கூடுதல் விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஓய்வு பெற்ற பிறகு வயதான காலத்தில் பண ரீதியாக யாருடைய தயவையும் எதிர்பார்க்காமல் தங்களின் அன்றாட செலவுகளை தாங்களே சுயமாக நிர்வகித்துக் கொள்ள வேண்டும் என்பது பல மூத்த குடிமக்களின் கனவாக உள்ளது. இந்த கனவை நனவாக்கும் வகையில் மத்திய அரசு ஆயுள் காப்பீட்டு கழகத்துடன் இணைந்து செயல்படுத்தி வரும் ஒரு சிறப்பான ஓய்வூதிய திட்டம்தான் வரிஷ்டா pension பீமா யோஜனா திட்டம். அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட இந்த திட்டத்தில் ஒருமுறை முதலீடு செய்வதன் மூலம் வாழ்நாள் முழுவதும் pension பெற முடியும். வர்ஷிதா pension பீமா யோஜனா திட்டத்தில் செயல்படும் முதலீட்டிற்கு ஆண்டுக்கு எட்டு சதவீதம் வட்டி கிடைக்கும். இந்த வட்டி விகிதம் பாலிசி காலம் முழுவதும், அதாவது பதினைந்து ஆண்டுகள் நிச்சயம் வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது மற்ற பல மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டங்களை விட அதிக நன்மை கொண்டதாக கருதப்படுகிறது. முதலீட்டாளர்கள் தங்களின் வசதிக்கேற்ப மாதாந்திர, காலாண்டு, அரையாண்டு அல்லது வருடாந்திர pension பெறும் முறையை தேர்வு செய்து கொள்ள இயலும். பாலிசியில் சேர்ந்த மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதலீடு செய்த தொகையிலிருந்து எழுபத்தைந்து சதவீதம் வரை கடன் பெறும் வசதியும் உள்ளது. இந்த கடனுக்காக வட்டி வழங்கப்படும் pension தொகையிலிருந்து பிடித்தம் செய்யப்படும். பாலிசியின் முதிர்வு காலம் பதினைந்து ஆண்டுகள் முடிந்த பிறகு முதலீடு செய்த முழு தொகையும் இறுதி pension தவணையுடன் சேர்த்து ஓய்வூதியதாரருக்கு திருப்பி வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஓய்வூதியதாரருக்கோ அல்லது அவரது மனைவிக்கோ தீவிர மருத்துவ சிகிச்சைக்கு பணம் தேவைப்பட்டால் பதினைந்து வருடம் முதிர்வு காலத்திற்கு முன்பே இந்த திட்டத்திலிருந்து விலகிக் கொள்ளும் வசதியும் உள்ளது. அவ்வாறு விலகும் போது முதலீட்டு தொகையில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் திருப்பி தரப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பாலிசி காலத்தில் ஓய்வுதாரர்கள் இறந்துவிட்டால் அவர் முதலீடு செய்த முழு தொகையில் அவரது நாமினிக்கு அல்லது சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு வழங்கப்படும். இந்த திட்டத்தில் முதலீடு செய்யப்படும் தொகைக்கு வருமான வரி சட்ட பிரிவு எண்பது சியின் கீழ் வரி விலக்கு அளிக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பயன்பெறும் தகுதிகள் என்ன அப்படின்னா, குறைந்தபட்ச வயது அறுபதாக இருக்க வேண்டும். அதிகபட்ச வயது வரம்பு ஏதுமில்லை.
விண்ணப்பதாரர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். இந்த திட்டத்தில் குறைந்தபட்சம் மற்றும் அதிகபட்ச முதலீட்டு தொகை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் pension முறை பொறுத்து மாறுபடும். உதாரணமாக மாதாந்திர pension பெற குறைந்தபட்சம் அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதலீடு செய்ய வேண்டும். அதிகபட்சமாக ஒருவரால் சுமார் ஏழு லட்சம் வரை முதலீடு செய்ய முடியும். இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பம் செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த திட்டத்தில் சேர விரும்பும் மூத்த குடிமக்கள் அருகில் உள்ள எல்ஐசி கிளையை நேரில் அணுகி விண்ணப்ப படிவத்தை பெற்று பூர்த்தி செய்ய வேண்டும். அதனுடன் ஆதார் அட்டை, பான் கார்டு, வயது சான்று மற்றும் வங்கி கணக்கு விவரங்கள் போன்ற தேவையான அடிப்படை ஆவணங்களை இணைத்து சமர்ப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. pension தொகையானது இசிஎஸ் அல்லது நெஃப்ட் மூலம் நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இந்த தகவல் உங்க அனைவருக்குமே மிகவும் பயனுள்ள தகவலா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு ஹைப் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள அனைத்து தகவல்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.